சரியான திசையில் தான் போயிட்டுருக்காருன்னு நான் பார்க்குறேன். திரு OPS அவர்கள் வந்து எப்போவுமே அரசியலில் ஒரு தடாலடி முடிவு எப்பவும் எடுக்க மாட்டார். நின்று நிதானித்து பக்குவமாக தான் அவருடைய அரசியல் பயணங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் மிகவும் நிதானமாக தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறாருன்னு பார்க்குறோம். இந்த முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு பாஜக தள்ளிடுச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அந்த 2017ஆம் ஆண்டு அவரை அந்த முதல் தர்மயுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், முதலமைச்சர், துணை முதலமைச்சர் என்கிற ஏற்பாடு செய்தது பாரதிய ஜனதா கட்சி. அப்போ அரசியலில் தனக்கான ஒரு நெருக்கடியிலிருந்து தன்னை காப்பாற்றியது பாஜக என்பதால் பாஜக மீதான ஒரு அவர் ஒரு நம்பகத்தன்மையோடு நம்பிக்கை, விசுவாசம், கரெக்டாக சொன்னாங்க.
விசுவாசம்.
அந்த விசுவாசத்தோடு தான் அவர் பயணித்து வந்தார். பல சந்தர்ப்பங்களில் அவருக்குரிய மரியாதையும் கிடைத்தது. குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கிற போதெல்லாம் டெல்லியிலேயோ அல்லது குஜராத்திலேயோ அல்லது வாரணாசியிலேயோ அல்லது தமிழ்நாட்டிலேயோ சந்திக்கிற பொழுது எத்தகைய ஒரு நட்புணர்வோடு திரு OPS அவர்கள் வந்து அவர்களை திரு நரேந்திர மோடியை மதித்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம், பொதுவெளிகளில் பார்த்தோம். திரு அமித்ஷா கூட பெரிய அளவில் இல்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இது இருந்தது. ஆனால் தொடர்ந்து ஒரு புறக்கணிக்கும் நிலை இருப்பதை அவர் உணர தொடங்குகிறார்.
புறக்கணிச்சிட்டாங்க.
ஆமாம், புறக்கணிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக திரு எடப்பாடியை டெல்லிக்கு அழைத்து அமித்ஷா ஒரு ஒப்பந்தம் போட்டார்ல, NDA AIADMK கூட்டணி, அதிலிருந்தே அவரை புறக்கணிக்கிற அந்த நிலை தொடர்ந்தது, தொடங்கியது. இங்கு வந்துமே திரு அமித்ஷா வந்து இந்த பிரச்சனை தொடர்பாக, திரு OPS பிரச்சனை தொடர்பாக சொன்னபோது அது உட்கட்சி பிரச்சனைன்னு கடந்து போயிட்டார். 2017லேயும் AIADMK உட்கட்சி பிரச்சனை தானே, அதில் தலையிட்டாங்கல்ல. அப்போ இப்போ எப்படி இந்த உட்கட்சி பிரச்சனைன்னு கடந்து போகிறது அப்படிங்கிற மாதிரியான பார்வை அதிமுகவில் திரு OPS பின்னால் அணிவகுக்கிற நிர்வாகிகள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலும் அந்த உணர்வு இருந்தது, தொடர்ந்து புறக்கணிக்கிறார்களே அப்படிங்கிற.